Hi guys, welcome to Muppadai Training Academy. So நிறைய பேர் கேட்டுட்டு இருந்த விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியன் கோஸ்ட் கார்டு எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. அதை அப்ளை பண்ணுறதுக்கான வீடியோ வந்து நாளைக்கு உங்களுக்கு நான் அப்லோட் பண்ணுறேன். ஓகேங்களா? எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்னு ப்ரொசீஜர் எல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு நாளைக்கு உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். நெக்ஸ்ட் நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் அகாடமி சார்பில் டெய்லியும் வந்து இந்தியன் கோஸ்ட் கார்டுக்காக ஒன் டே விட்டு ஒன் டே வந்து நாங்கள் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ஃப்ரீ டெஸ்ட் வந்து, அதாவது முக்கியமான இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் செக்ஷன் வைஸ் வந்து போட தான் போகிறோம். ஸோ செக்ஷன் வைஸ் என்னென்ன இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், இப்போ ஜிகே வரப்போகுது. ஸோ ஜிகேல இருக்க கொஸ்டின்ஸ் என்ன இம்பார்ட்டன்ட் என்ன, அப்புறமா ஃபிசிக்ஸில் என்ன இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், MATHS இல் என்ன, ரீசனிங் என்ன, எல்லாமே செக்ஷன் ஒன்னை வந்து கவர் பண்ணுற அளவுக்கு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் நாங்கள் டெய்லியும் அப்லோட் பண்ண தான் போகிறோம் யூடியூப்ல. அதை ரெகுலராக ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. இதுவரை எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அப்போ தான் எங்களுடைய வீடியோ அப்டேட்ஸ் வந்து உங்களை வந்து ரெகுலராக வந்து சேரும். அதே மாதிரி எங்கள் இன்ஸ்டியூட்டில் இந்தியன் கோஸ்ட் கார்டுக்கான செகண்ட் பேட்ச் வந்து ஆரம்பிக்க போகிறாங்க. ஆஃப்லைன் கிளாஸ் எப்போ ஆரம்பிக்க போகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா பதினொன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வர திங்கட்கிழமையிலேருந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அதே மாதிரி ஆன்லைன் பேட்ச், அதாவது ஆன்லைன் கிளாஸ் வீட்டில் இருந்தே நீங்கள் தங்கி படிக்கலாம். நாங்கள் வீட்டில் இருந்தே படிச்சுக்கிறோம் sir Indian coast guard exam அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறவங்களுக்கும் வந்து ஆன்லைன் பேட்ச் நாங்கள் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஆன்லைன் பேட்ச் எப்போன்னு பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன் ஒன் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒனில் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ உங்களுக்கு வீடியோ கிளாஸஸ் வந்துடும். ஸோ இந்த வீடியோ கிளாஸஸில் என்னென்னலாம் ப்ளஸ் பாயிண்ட்னு பார்த்தீங்கன்னா, ஆஃப்லைன் கிளாஸில் சாரி ஆன்லைன் கிளாஸில் உங்களுக்கு வீடியோ நோ வீடியோ கிளாஸஸ் வந்துடும். உங்களுக்கான மெட்டீரியலும் உங்களை தேடி வந்துடும் பிடிஎஃபாக. ஸோ நீங்கள் பிடிஎஃபாக டவுன்லோட் பண்ணி மெட்டீரியல் வச்சு படிச்சுக்கலாம். அதே மாதிரி நீங்கள் வந்து என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய எல்லா நோட்ஸ், இம்பார்ட்டன்ட் நோட்ஸ் வந்துடும். கொஸ்டின் பேப்பர் வந்து வீக் வீக்லி வீக்லி உங்களுக்கு டெஸ்ட் வந்துடும். ஸோ நீங்கள் அது வீட்டில் இருந்தே அட்டன் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் ரெகுலர் டெஸ்ட்டுக்கான பிடிஎஃப் எல்லாமே உங்களுக்கு கிடைச்சிடுங்க. ஸோ இதுதான் ஆன்லைன் கிளாஸுடைய பெஸ்ட் ஃபியூச்சர்ஸ். மேலும் உங்களுக்கு எதனா டவுட்ஸ் இருக்கிற பட்சத்தில் கீழே டிஸ்பிளே ஆகிட்டு இருக்க காண்டாக்ட் நம்பரை வந்து காண்டாக்ட் பண்ணுங்க. ஸோ நீங்கள் வந்து எங்கள் academy number seven two double zero four double zero three nine five அல்லது seven two double zero four double zero three nine eight இந்த நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்தியன் கோஸ்ட் கார்டு அட்மிஷனை பற்றின டீட்டெயில்ஸ் வந்து இன்னும் விளக்கமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லிக்கிறேன். ஓகேங்களா? ஸோ வந்து ஆன்லைன்லையும் இல்லை ஆஃப்லைன்லையும் சேர்ந்து பயன்பெறுமாறு நான் கேட்டுக்கிறேன். Thank you.